ஏ தொடாத! ஏ தொடாத!
தற்காப்புக்காக ஒரு பொண்ணு என்னெல்லாம் பண்ண வேண்டி இருக்கு பாருங்களே. Erode சித்தோட்டில் ரோட்டுக்கு நடுவால போய் பஸ்ஸை குறுக்காட்டுறது, கெட்ட வார்த்தையில திட்டுறது, தனக்கு தானே பேசிக்கிறதுன்னு ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்க இவங்க பேரு சுரேகா. இவங்களுக்கு முப்பது வயசு தான் ஆகுது. நம்ம டீம் அவங்கள Rescue பண்ணலான்னு நெருங்குறப்போ கிட்ட வராத, என்னை தொடாத, எனக்கு யாரும் வேணான்னு சத்தம் போட்டாங்க.
தொடக்கூடாது! ஏ தொடாத! ஏ தொடாத!
ஏன் சோடா பாட்டிலால அடிக்க கூட வந்தாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்ததால இது எல்லாமே அவங்களோட தற்காப்புக்காகன்னு நல்லாவே தெரியுது.
எனக்கு வேணான்றல சனியா போ.
சாப்பிட்றீங்களா? சரிக்கா.
கொஞ்ச நேரம் அவங்கள ஃபாலோ பண்ணி சமாதானப்படுத்தி ஒரு வழியா Rescue பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இவங்களோட சொந்த ஊர் சென்னை. திருமணமாகி மூணு குழந்தைங்க இருக்கிறதா சொல்றாங்க. வேற எந்த டீட்டெயில்ஸும் யாருக்கும் தெரியல. ரெஸ்கியூலாம் முடிச்சு பெருந்துறையில இருக்க நம்ம அட்சயம் இசிஆர்சி ஆதரவற்றோர் மனநல காப்பகத்துல சேர்த்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். சுரேகா அக்கா பத்தின தகவல் தெரிஞ்சவங்க உடனே நம்ம அட்சயம் அறக்கட்டளையை காண்டாக்ட் பண்ணிருங்க. இல்லைனா நீங்க பண்ண போற ஒரு ஷேர்னால அவங்க குடும்பத்தை கண்டுபிடிக்க பக்கபலமா இருக்கும். இவங்கள மாதிரி இன்னும் பல ஆதரவற்ற மக்களை காப்பாத்த உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சா நல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே.